சத்யவதி, உன்னுடைய திருமுகத்தை பார்த்த உடனே என்னுடைய மனமாகப்பட்டது எப்போதோ மாறிவிட்டது சத்யவதி.
அக்கா, என்னங்க என்னங்க உரைக்கிறீங்க?
என்ன
நம்ம இருவருக்கும் திருமணமாகி எவ்வளவு நாட்கள் ஆகிறது? திருமணமான வயசுல குழந்தைங்க இருக்காங்க.
இருக்காங்க,
இந்த வயசுல உங்களுக்கு ஆசையா?
என்ன ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
எப்படி தெரிகிறதா?
எப்படி பார்த்த உடனே?
உன்னுடைய திருமுகத்தை பார்த்த உடனே என்னுடைய மனமாகப்பட்டது படாக் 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 என்று சுவையாக துடித்துக் கொண்டிருக்கிறது.
அப்படியா?
எப்படி தெரிகிறதா?
என்னங்க எப்படி?
எத்திக்கும் தித்திக்கும் மூவர்கள் திறமையும் கணம் சிந்தித்தால் உணர்ச்சி வெள்ளம் பெருகெடுத்து ஓடுகிறது.
ஆஹா,
அத்து போன கமலம் மாதிரி பேரை எடுத்து வந்தாலும் இந்த பேரழகி வர்ணிக்க முடியாத போல இருக்கிறது.
அப்படியா?
எப்படி தெரிகிறதா?
எப்படி?
நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நீ நானும் இந்த காதல் அமுதம் அல்லவா? நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நீ நானும் இந்த காதல் அமுதம் அல்லவா? கண்ணிலிருந்து இமய வரை காதல் போராட்டம்,
கண்ணிலிருந்து இமயமறையில் காதல் போராட்டம்.
கண்ணிலிருந்து இமய வரை காதல் போராட்டம். நீயும் நானும் சேரும் போது அன்பு தேரோட்டம்.
அப்படியா?
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் உண்டாகும். நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும். நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் உண்டாகும்.
உன்னை பார்க்க வேண்டும் என்றால் என்னை பார்க்கலாம், என்னை பார்க்க வேண்டும் என்றால் நிலவை பார்க்கலாம்.
உன்னை பார்க்க வேண்டும் என்றால் என்னை பார்க்கலாம், என்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம்.
உன்னை பார்க்க வேண்டும் என்றால் என்னை பார்க்கலாம், என்னை பார்க்க வேண்டும் என்றால் நிலவை பார்க்கலாம். கண்ணிலிருந்து இமய வரை காதல் போராட்டம்,
கண்ணிலிருந்து இதயம் மறையில் காதல் போராட்டம்.
கண்ணிலிருந்து இமய வரை காதல் போராட்டம். நீயும் நானும் சேரும் போது.
டேய் யாரா
ஏய், வாத்தா கூட பிறந்த அண்ணனு
உள்ள வந்தமா உட்காந்து வந்தமா
என்னங்க இது?
பாக்குறேன்.
பட்டார் போடா.
டேய் உக்காலா ஓயே.
ஏய்,
நல்ல நல்ல முறைடா. டேய்
ஏய், கூட பிறந்த அண்ணனு பாக்குறேன். உங்க அம்மால வெட்டிடுவேன்.
டேய் டேய் டேய்
உள்ள வந்தமா கம்முன்னு இருக்கணும்டா.
டேய் டேய்
கபடி எப்படியா சொல்றேன் நான் அப்படியே உள்ள வந்தா கம்முன்னு இருக்கணும்டா.
டேய் டேய் என்னடா?
இடமா போட்டேன் சொல்றேன். உள்ள வந்தா ஒரு மரியாதை போட்டா போட சொல்றேன் சொல்றேன் ரெண்டாயிரத்தி
டேய், இருடா இருடா.
டேய் என்னடா
வா கபடி எனக்கு அட கிழவு பையன்.
கூட பிறந்த அண்ணனுக்காரன் உம்மால. டேய்
யார் யாரு?
கூட பிறந்த அண்ணனும் உக்காலா போய் உமால நல்லா கோய்த்த முறடா.
ஏய் கம்முன்னு தேவடியா.
அவன் பாரு உன்ன கேக்குறான்.
பொதுவான மனுஷன்.
சரி,
இப்ப நீ வந்து சீத பேதி
நான் சீது பேதி இல்ல, வாந்தி பேதி எனக்கு. நீதிபதி.
கரெக்டா தீர்ப்ப சொல்லணும்.
சரி, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
எங்க அப்பா எங்க அம்மா எங்களுக்கு எந்த சூத்தும் வைக்கல,
ஏய்
என்ன அது வேற எடுத்துட்டு வந்து வைக்கணுமா உங்களுக்கு?
சொத்து வைக்கலங்க.
சொத்து.
சொத்து வைக்கல.
சரி.
எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வீடு, கூரை வீடு. அந்த கூரை வீட்டுல 5 ஊம்பு.
டேய் டேய், 5 அரை.
இவன் பெரியவனு, இவனுக்கு தனியா 3 ஊம்பு ஒதுக்கிட்டாங்க.
சரி சரி.
நான் சின்னவனு, எனக்கு 2 ரூம் என்னன்னு தனியா ஒதுக்கிட்டாங்க.
சரி
மேல இருக்கிறது ஓலை, நடுப்புற செவுரு வச்சுட்டாங்க.
சரி.
எனக்கு கோபம் வந்துச்சு.
ஏன்?
அண்ணனுக்கு மட்டும் 3 ரூம்பா, எனக்கு 2 ரூம்பா, இது இருக்க கூடாதுன்னு என் வீட்டை வச்சுக்கு சிக்கிச்சு வச்சா உங்க மேல அவன் என் சண்டைக்கு வந்தான்.
இருக்கிறது ஒரே வீடு, தூளக்கட்டு வீடு.
ஒரே கூரை.
5 அறை இருக்குது.
ஆமா,
அதுல நீ சின்னவனுக்கு 2 அறை விட்டாங்க, ஒன்னனுக்கு 3 அறை விட்டுட்டாங்க.
எனக்கு 3 ரூம்பு.
உன் வீட்டுல மட்டும் நீ போய் கொல்லி கட்டி எடுத்து போய் குவிச்சு வச்சுட்ட. அவன் வந்து உன்னை ஒதுக்கி வரான்.
ஏன்
அவன் உன்னை ஒதுக்கி தான் வந்தான். நானும் அதனா பெட்ரோல் ஊற்றி அங்கே கொளுத்திருப்போம் உன்னை. வீடுனாவோ ரூமுனாவோ 5 ரூம் தான். கூரை எல்லாருக்கும் எது எல்லாத்துக்கும் ஒண்ணு தானே.
ஆமா, என்ன
மூஞ்சி ஐடியா. உன் வீட்டு கூரையில நெருப்பு வச்சா அவன் வீட்டு கூரை பத்தி எரியாது.
அது எப்படி போவான்?
ஏன்?
நடுப்புற செவுரு வச்சுக்கலாம் தடுத்துக்கிட்டு
ஆடாடே, செவுரு வச்சு தத்துட்டு இருக்கிறாங்க. வெஞ்சானிடா அவரு. அமைதியா ஊரே நல்லபடியா இருக்குது. எந்த சண்டை சச்சரவும் இல்லாத, எந்த ஒரு பிரச்சனை இல்லாத. என்னடா உள்ள கத்தின்னு வராங்கன்னு யாரா குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறாங்கன்னு பாக்குறான். மூஞ்ச பச்சா மூஞ்ச கூச்சட்டியா.
இந்த பஞ்சாயத்து இங்க தீராது.
சரி,
அமனம் பக்கம் ஒயின் சாப்பாடு போனா தான் தீரும்.
ஆமா, நாளைக்கு 12 மணிக்கு இப்போ தீர்த்து வச்சிருவாங்க. கம்மநாட்டி.
என்னங்க?
இப்படி ஆடி பாடி கொண்டு இருந்ததால் நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
அப்படியா? என்னங்க விஷயம்?
என்ன தெரிகிறதா?
என்ன?
நம்முடைய மூத்த மகன் தத்துவன் அயல்நாடு சென்றாலே பட்டப்படிப்பு படிப்பதற்கு அவன் பட்ட படிப்பை படித்து முடித்து விட்டு நம்முடைய தாயகம் வந்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கின்றான் அல்லவா?
ஆமாங்க, உண்மைதான்.
இப்போது எனக்கு வயதாகிவிட்டது.
ஆமா,
இந்த நாட்டின் பொறுப்பை என்னால் செய்ய முடியவில்லை. அதனால் நம்முடைய மகனுக்கு மணிமுடி சூட்டி வீரவல கரத்தில் கொடுத்து நாட்டின் பொறுப்பை அவனுக்கு ஒப்படைக்க போகிறேன்.
என்னங்க என்னங்க இந்த வார்த்தையில என்ன கேட்கலாமா? நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு நான் பதில் இருப்பேன்.
அதானே?
அதுதாங்க என்னுடைய சம்மதம்.
அப்படி என்றால் இந்த நல்ல விஷயத்தை நம்முடைய நாட்டின் அமைச்சர் இருக்கிறார் அல்லவா?
ஆமா, விஷக்கொடி.
கிருஷ்ணகுடியை பார்க்க வேண்டும். இந்த நல்ல செய்தி அவரிடம் உரைக்க வேண்டும் அல்லவா?
ஆகட்டும்.
புறப்படு, அமைச்சரை சந்திக்கலாம்.
ஆகட்டும்.